இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் வாட்டர் கலர் சீரீஸ் இதை தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அதோட தொடர்ச்சியாக வாட்டர் கலரை பற்றின ஒரு அறிமுகம் தொடக்க வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும். வாட்டர் கலர் டியூபை எப்படி நம்ம பயன்படுத்துறது, எந்த போர்டில் வரைகிறது, என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணுறது, வாட்டர் கலர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் என்ன என்ன அப்படிங்கிறது தான் நம்ம வாட்டர் கலரை பற்றின ஒரு அறிமுக வீடியோவாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் தொடர்ச்சியாக நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வாட்டர் கலரை பயன்படுத்தி எப்படி ஒரு ஆப்ஜெக்டை அல்லது ஒரு பொருளை வரைகிறது அப்படிங்கிறத நம்ம தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்கலாம். வாட்டர் கலர் பண்ணுறதுக்கான தேவையான மெட்டீரியலை பற்றி பார்க்கலாம். இது வாட்டர் கலர் டியூப். இது வந்து கேமல் கம்பெனியோட ப்ராடக்ட். இதை ஏன் இப்போ நான் உங்களுக்கு இதை காட்டுறேன் அப்படின்னா, இந்த கேமல் கம்பெனியோட ப்ராடக்ட் தான் நம்மளுக்கு ஈஸியாக எல்லா ஆர்ட் ஷாப்லேயும் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே வாங்கிக்கலாம். இது வந்து ஆர்டிஸ்ட் வாட்டர் கலர். இது வந்து டுவெண்ட்டி எம்எல். இது வந்து ஃபைவ் எம்எல்லேருந்தே நம்மளுக்கு கிடைக்கும். பன்னெண்டு ஷேடும் இருக்கும், இருபத்தி நாலு ஷேடும் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அடுத்தது வாட்டர், தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து சுத்தமாக இருக்கட்டும், அழுக்கு இல்லாத நல்ல தண்ணியாகவே எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன பவுல் யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய பவுலாக யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் அழுக்காகாது, நீங்கள் அதிக நேரம் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு என்ன தேவைன்னா ப்ரஷஸ். இந்த ப்ரஷ் வந்து இது ஜைனா ப்ரஷ், பிளாக்லையும் வரும் ஒயிட்லையும் வரும். இதோட ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அனிமல் ஹேர்லேருந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த ஹேரில் உள்ள ப்ரஷஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து red colour China brush, fine hair தான். இது வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற கலரை அதிகமாகவே லோட் பண்ணிக்கும். இந்த ப்ரஷஸோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் ஜீரோவிலேருந்து ஸ்டார்ட் ஆகி பதினாறாம் நம்பர் வரைக்குமே இருக்குது. இந்த அனிமல் ஹேரில் செஞ்ச ப்ரஷ்ஷை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் அவங்க விட்டது வந்து நம்மளுக்கு இந்த சிந்தட்டிக் ப்ரஷ் தான். இந்த சிந்தட்டிக் ஹேரில் வர்றது தான் இப்போ நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடியது. இதோட ஹேரும் கொஞ்சம் ஃபைனாக இருக்கும். ஆனால் ஜைனா அளவுக்கு இந்த ஹேர் வந்து நம்மளுக்கு கலரை லோட் பண்ணிக்காது. இந்த ப்ரஷஸுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ரவுண்ட் ப்ரஷ் தான் சொல்கிறேன். இதில் ஃப்ளாட் ப்ரஷஸும் இருக்குது. இந்த ப்ரஷ் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி காட்டின ரெண்டு ப்ரஷ் மாதிரி கிடையாது. இதை வந்து நான் பயன்படுத்துறதுக்கு எனக்கு செட் ஆகலை. இதோட ஹேர் எனக்கு சூட்டபிள் ஆகலை, ரொம்ப ஃபைனாகவும் வரலை. அதே சமயம் இது லோட் பண்ணிருச்சுன்னா நான் நினைக்கிற மாதிரி என்னால் இந்த ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ண முடியல, அதனால் இதை நான் பயன்படுத்தலை. அடுத்தது மாப் ப்ரஷ். இது வந்து ஹேண்ட்மேடில் தான் பண்ணுறது. நாலு ப்ரஷ் தான் செட்டாகவே கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த ப்ரஷஸ் தான் இப்போ நான் லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்குது, ஃபைனாகவும் இருக்குது. இதில் நான் கலர் லோட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வாட்டரோடு சேர்த்து கலரும் அதிகமாகவே லோட் ஆகிக்குது. இது பெரிய ப்ரஷ்ஷாக இருந்தாலுமே நான் பாயிண்ட் ப்ரஷ்ஷில் போடுற மாதிரியான மெலிசான கோடும் என்னால் இதில் போட முடியுது. இப்போதைக்கு நான் பயன்படுத்துறதுல இந்த ப்ரஷஸ் தான் எனக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நான் நினைக்கிறது மாதிரியே என்னால் கலர் அப்ளை பண்ணவும் முடியுது. அடுத்தது வாட்டர் கலர் பேலட். இந்த பேலட் பார்த்திங்கன்னா இது இப்போதைக்கு நான் பயன்படுத்துகிறதுல இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இது உள்ளே திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கலர் மிக்சிங்க்கான ஏரியாவும் இதில் ஈஸியாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம கையிலே வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை திருப்பி வச்சோம் அப்படின்னா கையில் இது வழியாக விரலை விட்டு இப்படி பிடிச்சிக்கலாம். இதில் நம்மளுக்கு பேலன்ஸ் கிடைக்கிது. இப்போது இந்த மாதிரி கையிலே வச்சுக்கிட்டு நம்ம ஸ்ட்ரீட் ஆர்ட்டோ இல்லை வெளியில் போயிட்டு ஸ்டாண்டிங்கில் ஆர்ட் பண்ணுறதோ நம்மளுக்கு இந்த பேலட் வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இந்த சின்ன சின்ன பாக்ஸ்குள்ளெல்லாம் நம்ம வந்து கலரை வச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் கலர் சைடே நம்ம இந்த பாக்ஸ்குள்ளே வச்சுக்க முடியுது. இது நடுவில் இருக்கிற பெரிய ஏரியாவில் நம்ம கலரை கலந்து அப்ளை பண்ணிக்கலாம். நாம் எந்த போர்டில் அல்லது எந்த பேப்பரில் வாட்டர் கலரை அப்ளை பண்ணுறது, அதுக்கு சரியான போர்டு எது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது வந்து நார்மல் பேப்பர் தான். இந்த பேப்பர் ஜிஎஸ்எம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பேப்பரில் நம்ம வாட்டர் கலர் அப்ளை பண்ணால் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது இது வந்து ஒரு ஜிஎஸ்எம் ஜாஸ்தி உள்ள போர்டு. இது கொஞ்சம் திக்காகவே இருக்குது. ஸோ இதுலையும் நம்ம எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கலாம். வாட்டர் கலர் செய்கிறதுக்குன்னே நிறைய வகையான சீட்டுகள் இருக்குது. இதில் வந்து ஹேண்ட்மேட் ஷீட்டு, கேன்சன் ஷீட் இந்த மாதிரி நிறையா இருக்குது. நீங்கள் ஆர்ட் ஷாப்பில் போயிட்டு வாட்டர் கலர் ஷீட்டுன்னு கேட்டாலே அவங்க நிறையா வெரைட்டி கொடுப்பாங்க. இப்போது நம்ம யூஸ் பண்ணுறது வந்து கேன்சன் ஷீட். இப்போ வந்து நம்ம பேலட்டில் வந்து நம்ம கலரை வச்சுக்கலாம். இப்போ கலர் வைக்கும்போது நான் எப்படி பிரிச்சிருக்கேன் பேலட்டை அப்படின்னா, ரெட்டு ஃபேமிலி எல்லாம் ஒரு ரோவ்லையும் ப்ளூ ஃபேமிலி எல்லாமே ஒரு ரோவ்லையும் நான் வச்சுருக்கிறேன். இந்த ரெட்டு ஃபேமிலியில் வந்து எல்லோ எல்லோ டு ப்ரௌன் வரைக்குமே நம்மளுக்கு இதோட கனெக்ட் ஆகிடும். ரைட் சைடு உள்ள பாக்ஸ் ஃபுல்லாகவே நான் க்ரீன்லேருந்து மெஜந்தா வரைக்கும் வச்சிடுறேன். அடுத்தது முக்கியமானதாக இந்த ஃபேப்ரிக்கை நான் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஃபேப்ரிக் இல்லைனாலும் ஒரு டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி ஈரம் உறிஞ்சிற பேப்பர் அல்லது ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இந்த மூணு டைப் ஆஃப் பேப்பர் போர்டு இருக்குது. நம்ம இது மூணுலையும் கலரை வச்சா என்ன ஆகுது அப்படிங்கிறத நாம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ப்ரஷ் எடுத்து வாட்டரில் நனச்சிக்கிட்டு கிரிம்சன் லேக் கலர் எடுத்து தனியாக கலந்துக்கிறேன். கலர் எடுத்து டைரெக்டாக நம்ம பேப்பரில் அப்ளை பண்ணக்கூடாது. கலர் எடுத்து இப்படி தனியாக கலந்துக்கிட்டு அந்த கலந்ததுலேருந்து தான் நம்ம எடுத்து பேப்பரில் அப்ளை பண்ணணும்.
ஏன் அப்படின்னா இப்படி கலக்கும் போதே நம்மளுக்கு தெரியும் கலர் வந்து என்ன அடர்த்தியில் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. அதை எடுத்து நம்ம பேப்பர் அப்ளை பண்ணலாம். இப்போது இது வந்து எனக்கு ஸ்மூத்தாக கிடைக்கிறதில்ல. இப்போது ப்ரஷ்ஷை வந்து நம்ம வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த துணியில் நனைச்சிக்கலாம், தொடச்சிடலாம். அல்லது டிஷ்யூ பேப்பர் வச்சுருந்தா கூட நீங்கள் அதில் தொடச்சிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம அப்ளை பண்ண ஃபஸ்ட்டு டோன் மேலே திரும்பவும் நான் கலர் எடுத்துக்கிட்டு செகண்ட் டோன் அப்ளை பண்ணுறேன். ஆனால் அது அப்படியே தான் இருக்குது, அது மெர்ஜாகவும் இல்லை. சரி, இப்போது அடுத்ததாக வாட்டர் எடுத்து ஏ ஃபோர் ஷீட்டில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். வெறும் வாட்டர் மட்டும்தான். அடுத்தது அப்ளை பண்ண வாட்டர் மேலே நான் கலரை எடுத்து வைக்கிறேன். இந்த கலர் எடுத்து அப்ளை பண்ணும்போது அது ஸ்ப்ரெட் ஆகவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. அடுத்து ப்ளூ கலர் எடுத்து நான் தனியாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ப்ளூ கலரை இப்போ நான் ஏ ஃபோர் ஷீட்டில் அப்ளை பண்ணுறேன். இதுவும் ஒரு மாதிரி எனக்கு நர நரங்கிற ஃபீல் தான் இருக்குது, ஒரு ஸ்மூத்தாக இல்லை. இப்போது ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணியில் தொடச்சிட்றேன். இப்போ ஏ ஃபோர் ஷீட்டை ஓரத்தில் வச்சிடலாம். அடுத்தது இந்த ஒயிட் போர்டு எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம இந்த ஒயிட் போர்டில் கலரை அப்ளை பண்ணலாம். இப்போ நான் என்ன கலர் எடுக்கிறேன் அப்படின்னா பேன்சினா, இது வந்து ப்ரௌன் கலரு. இப்போ இந்த பேன்சினாவில் நம்ம தண்ணி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ப்ரஷ்லேருந்து அந்த கலரை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இப்போ அந்த போர்டில் நம்ம அப்ளை பண்ணுறோம். இப்போ அப்ளை பண்ணிட்டு வர வர இது வந்து உடனே ட்ரை ஆகிடுது. அப்படின்னா இந்த வாட்டரையும் கலரையும் போர்டு வந்து அக்செப்ட் பண்ணி இழுத்துக்குது, உறிஞ்சிக்கிறதுனால நம்மளுக்கு உடனே காஞ்சிருது. இப்போது நான் இன்னொரு கலர் எடுத்து இதில் நான் அப்ளை பண்ணுறேன். இப்படி அப்ளை பண்ணுறதுனால இதுவும் அதே மாதிரி உடனே காஞ்சதுனால தான் நான் ப்ரஷ் வச்ச ஸ்ட்ரோக்கெலாம் எனக்கு அப்படியே தெரியுது. இப்போது இதில் வாட்டர் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் கலர் எடுத்து வைக்கிறேன். ஆனால் பெருசாக மெர்ஜாகவே இல்லை. ஏன்னா தண்ணி அப்படியே ட்ரை ஆகிடுது சீக்கிரம். அதனால் நம்ம வைக்கிற கலரையும் அது பிடிச்சி நிப்பாட்டிக்குது. இப்போது லைன்லாம் போட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு இது காஞ்சிருது. இந்த போர்டு நம்ம யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷு கலர் அப்ளை பண்ணும்போது க்ரிப்பாக பிடிச்சிக்குது. அதனால் என்னால் ஃப்ரீயாக ஸ்மூத்தாக லைன் வந்து இழுக்க முடியறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா போர்டு வந்து உடனே தண்ணியை உறிஞ்சிறது தான். ஓகே, இப்போ நார்மல் பேப்பரில் வரைஞ்சாலும் அந்த பேப்பர் வந்து நம்மளுக்கு ஊறி போயிடுது. போர்டில் வரைஞ்சாலுமே நம்மளுக்கு போர்டில் சரியாக அப்ளை ஆக மாட்டேங்குது. அப்படின்னா நம்ம எந்த சீட்டை தேர்ந்தெடுத்து வரைகிறது? இது வந்து கேன்சன் போர்டு. நீங்கள் ஹேண்ட்மேட் ஷீட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வாட்டர் கலர் ஷீட்டுன்னு கேட்டு வாங்கி அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம கலர் அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஸ்மூத்தாகவே இருக்குது. கலரும் சீக்கிரம் ட்ரை ஆகலை. இப்போது இந்த மாதிரி ஸ்மூத்தாகவே இருக்குது. நம்ம வைக்கிற தண்ணி கூட காயறதுக்கு லேட் ஆகுது. அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளே நம்ம செகண்ட் டோனையும் நம்ம வச்சிட முடியும் ஈஸியாக. இப்போ ஃபுல்லாகவே தண்ணி அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கலர் வைக்கிறேன். இப்போ கலர் வைக்கிறவே நம்மளுக்கு வந்து ஃபீல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கலரும் தண்ணி இருக்கிற இடம் எல்லா இடத்துலையுமே சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த வாட்டர் கலருக்கு உண்டான அழகே எது அப்படின்னா இந்த ஸ்ப்ரெட் ஆகிற இடம்தான். இப்போது அடுத்ததாக நான் ரெட் கலர் எடுத்துக்கிட்டேன், கிரிம்சன் லேக்.
இந்த கலரை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் இங்கே இப்படி லைன் இழுக்கிறேன். இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எங்கே அழுத்தி வைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து எனக்கு ப்ரெஷ்ஷை தொடச்சி எடுக்கிற இடம் லைட்டாக இருக்குது. ப்ரெஷ்ஷு தூக்குற இடம் தண்ணி அங்கே அதிகமாக படுறதுனால அது டார்க்காகவும் இருக்குது. அப்படின்னா நம்ம ப்ரெஷ்ஷோட அழுத்தத்தில் நம்ம ஃபஸ்ட்டு டோன் இழுக்கும் போதே அதில் நம்மளுக்கு டார்க் லைட்டு நம்மளுக்கு கிடச்சிடுது. இப்போது நான் ப்ளூ கலரில் கலரை கலந்து எடுத்துக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு வச்ச டோன் மேலேயே இப்போ நான் செகண்ட் டோன் இதில் அப்ளை பண்ணுறேன். இப்போது நம்ம இங்கே முன்னாடியே கலர் வச்சிட்டோம், இருந்தாலுமே அந்த இடம் இன்னும் முழுமையாக காயலை. அதனால் செகண்ட் டோன் வச்சாலும் அது ஈஸியாக அதோட மிங்கிள் ஆகிடுது, மெர்ஜ் ஆகிடுது. இந்த மாதிரி ஷீட்டுனால தான் நம்ம வாட்டர் கலர் பண்ணுறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளே செகண்ட் டோனையும் நம்ம மெர்ஜ் பண்ண முடியும். இந்த கேன்சன் போர்டு நம்ம தண்ணி வைக்கும்போது தண்ணியை வந்து உடனே உறிஞ்சிக்காமல் அது வந்து எப்பயுமே நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கிற மாதிரி ஈரப்பசையோட அப்படியே தக்க வச்சிருக்கு. அந்த ஈரப்பசை இருக்கிறதுனாலயே நம்மளுக்கு வாட்டர் கலர் அடுத்தடுத்த டோன் வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. வாட்டர் கலரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டோன் வச்சதுக்கப்புறம் செகண்ட் டோன், தேர்ட் டோன்லாம் அந்த ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளேயே வைக்கிற மாதிரி சில நேரம் அமையும். சில நேரங்களில் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கு அப்புறம் செகண்ட் டோன் மேலே வச்சா தனியாக தெரியணும், ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரியணுங்கிறதுக்காக அந்த ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம செகண்ட் டோன் வைப்போம். இது வந்து நம்ம பேப்பரில் வச்சது ஃபஸ்ட்டு டோன் வச்சுருக்கோம். இப்போ செகண்ட் டோனுக்கு வைக்கிறோம் அப்படின்னாலே இந்த பேப்பருங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மாதிரி மேடு பள்ளமாக நெளி நெளியாக வந்து நஞ்சு போயிடுது. அதனால் இந்த சீட்டில் வாட்டர் கலர் செய்யக்கூடாது. அடுத்தது இந்த போர்டை எடுத்துக்கலாம். இந்த ஒயிட் போர்டில் ஃபஸ்ட்டு டோன் முன்னாடியே வச்சுட்டோம். இப்போ செகண்ட் டோன் நான் தனியாக வைக்கிறேன். இப்போ செகண்ட் டோன் வச்சது தனியாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு டோன் எனக்கு சரியாக பேப்பரோட மிங்கிள் ஆகாமல் தனிச்சு இருக்குது. அதனாலேயே இதுலேயும் நான் செகண்ட் டோன் வைக்க முடியல. இந்த மாதிரி வாட்டர் கலரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நல்ல அவுட்புட் ரிசல்ட் வேணும் அப்படின்னா நம்ம இந்த பேப்பரையோ அல்லது இந்த ஒயிட் போர்டையோ யூஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டு நம்ம ஹேண்ட்மேட் சீட்டு அல்லது கேன்சன் சீட்டு வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கான ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.